Good morning to all. So மீண்டும் நம்முடைய Current Affairs வகுப்புக்கு போயிடலாம். சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் தீமையை விளைவிக்கும் தன்மை உடையன இருத்தலால் அந்த தீய செயல்களை விட தீயை விட கொடியவனாக கருதி அஞ்சப்பட வேண்டும். தீயை விட மோசமானது தீய செயல் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தீய செயலில் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். ஸோ எல்லாரும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து டேரெக்டாகவே கொஷின் போயிடலாம். சரியா? எல்லாரும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். குயிக்காக போயிடலாமா? வாங்க போகலாம். ஸோ இன்னைக்கு கொஷின் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இந்த அணுகுமுறை. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் அதில் அதில் என்ன கொடுக்க போகிறோமோ அதை வந்து ஷார்ட் பண்ணிட்டு அவ்வளோதான். வாங்க போகலாம். சர்வதேச நெல்சன் மண்டேலா தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச நெல்சன் மண்டேலா தெரியும். ஸோ ஆப்பிரிக்காவில் இனவெறிக்கு எதிராகவும் சுதந்திரத்துக்காகவும் போராடிய முக்கியமான தலைவர். ஸோ இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் கழித்தவர். ஸோ வந்து மகாத்மா காந்திக்கு அடுத்தபடியாக உலக அளவில் ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி யாருன்னு கேட்டால் அந்த ச நெல்சன் மண்டேலா. ஸோ அவருடைய சர்வதேச தினம், அவருடைய பிறந்த தினம் எந்த நாள்? இந்த நாள் அந்த நாள். சரியா? ஜூலை பதினெட்டு தான். கேரம் விளையாட்டில் உலக சாம்பியன் பட்டம் பெற்ற முதல் தமிழன். கேரம் விளையாட்டு இருக்குல்ல, ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடசென்னை தான் ரொம்ப ஃபேமஸ் கேரம் விளையாட்டு. ஓகேவா? இளவலைக்கு கூட அதுக்கு நம்ம ஸ்கூல் புக்கில் இடம் பெற்றிருப்பாங்க. ஸோ கேரம் விளையாட்டு அப்படின்னா வந்து இன்டோர் விளையாட்டு தான். ஸோ இந்த விளையாட்டில் வந்து உலக சாம்பியன் பெற்ற முதல் தமிழன் யார்?
ஸோ இப்போ நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ முதல் முறையாக உலக சாம்பியன் பட்டம் பெற்ற முதல் தமிழன் யாருன்னு கேட்டால் மரிய இருதயம் அப்படிங்கிறவர். சரியா? மரிய இருதயம். தென் பிரதமர் பொருளாதார ஆலோசனை கவுன்சிலின் தலைவர் யார்? தற்போதைக்கு தற்போதைய பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை கவுன்சில் இருக்குல்ல, அட்வைசர், ஸோ அதனுடைய தலைவராக செயல்படுபவர் யார்? ஆ இன்னைக்கு தமிழ்நாடு தினம். எஸ் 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 அது அதை அதை மறந்துட்ட பாருங்க. ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு தினம். ஸோ நாளைக்கு தான் செய்தித்தாளில் வரும் அது. ஸோ இன்னைக்கு தமிழ்நாடு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ அதை ஆட் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ நாளைக்கான கொஷனில் வந்துடும். இன்னைக்கு செய்தித்தாளில் இடம்பெறவில்லை அது. எஸ், மிகேந்திர தேவ், மிகேந்திர தேவ், மிகேந்திர தேவ் அப்படிங்கிறவர். சரியா? தென் நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்கள் நடத்தும் மாநிலம். ஸோ நாட்டுப்புற கலை, சிலம்பாட்டம், தப்பாட்டம், இது போன்ற கலைகள்லாம் வந்து நாட்டுப்புற கலைகள். ஸோ இதற்காக பயிற்சி மையங்கள் ஆல்ரெடி இயங்கக்கூடிய மையங்களோடு இணைத்து ஒரு கோர்ஸ் மாதிரி, சர்டிஃபிகேட் கோர்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க பயிற்சி மையங்கள். ஸோ எந்த மாநிலம் நடத்துகிறது? நாட்டுப்புற கலைகளுக்காக பயிற்சி மையங்கள் நடத்தும் மாநிலம். உள்ள வந்தீங்களா? Right, okay. S, Tamil Nadu தான், தமிழ்நாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டின் தூய்மையான நகரங்கள் பட்டியல் எட்டாவது முறையாக முதலிடம் பிடித்த நகரம் எது? நாட்டின் தூய்மையான நகரங்கள் பட்டியலில் எட்டாவது முறையாக. ஸோ ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு நகரம் டாப் லெவலில் வந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த நகரத்தை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸோ எல்லோரும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். நிறைய பேர் காணவே இல்லையே இன்னும். இந்த ராமசாமி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். எஸ், ஸோ இந்தூர், இந்தூர் தான் தூய்மையான நகரம். சரியா? பருவமழை காரணமாக அவசர நிலை அறிவிப்பு செய்துள்ள நாடு எது? பருவமழை பொழிந்தது. சரியா? பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பேர் வந்து இறந்து போயிட்டாங்களாமா மழைக்கு. ஸோ அங்கே தண்ணியே இல்லை. நம்ம வேற வந்து என்ன பண்ணுறோம், சிந்து நதியை வேற ஸ்டாப் பண்ணுறோம், அதில் இருக்கக்கூடிய தண்ணியை வேற எடு எடுத்துக்கொண்டு சொல்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அங்கே தண்ணி பற்றாக்குறை உள்ள ஒரு நாடு தான். இருந்தாலும் இன்றைக்கி அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சு அவசர நிலையை வந்து அறிவிச்சிட்டாங்க. எஸ், ஏதா ஸோ பாகிஸ்தானில் தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அந்த அளவு மிகப்பெரிய மழை பொழிவு. சரியா? தென் இந்தியாவில் விலங்கு பிறப்பு கட்டுப்பாட்டு விதிகள் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? விலங்கு பிறப்பு கட்டுப்பாட்டு, விலங்குகளை எப்படி வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி சில கட்டுப்பாட்டு விதிகளை உருவாக்குறாங்க. ஏன்னா இப்போது நாய் தொல்லைகள் அதிகமாக இருக்குல்ல, ம் தெருக்கல்ல, அது சென்னையில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அதற்காக இன்னும் சில கட்டுப்பாட்டு விதிகள் கொண்டு வர போகிறாங்க. அதை முன்னிட்டு இதற்கு முன்பே எப்போ கொண்டு வந்திருந்தாங்க? முதன் முதலாக இந்தியாவில் விலங்கு பிறப்பு கட்டுப்பாட்டு விதிகள் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றுலே கொண்டு வந்துட்டாங்க இந்தியாவில் விலங்கு பிறப்பு கட்டுப்பாட்டு விதிகள். இப்போ மெயினாக வந்து நாய் தொல்லை தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறக்காக. தமிழக பள்ளிக்கல்வித்துறை முன்னோடி திட்டங்களை பாராட்டிய குழுவினர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இப்போ ஒரு நாட்டிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, பார்த்து எல்லாம் விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பள்ளி கல்வித்துறை எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னா, சூப்பராக பண்ணுறீங்க, பரவாயில்ல, ஸோ வேர்ல்டு லெவலில் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. ஸோ அது எந்த நாட்டிலேருந்து வந்த குழு வந்து தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறையை பாராட்டி உள்ளது? எங்களை விட அட்வான்ஸாக இருக்கீங்களே நீங்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எஸ், அமெரிக்கா, அமெரிக்காவிலேருந்து வந்த குழு. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? வீட்டுக்கே தேடி சுகர் செக் பண்ணுறது, ப்ரெஷர் செக் பண்ணுறது, தென் எல்லாமே செக் பண்ணி கொடுத்து ஃபீவரா அப்படின்னு சொல்லி அங்கேயே டேப்லெட்லாம் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அந்தளவுக்கு தமிழ்நாடு வந்து முன்னேறிக்கிட்டு இருக்குது. மக்களை தேடி மருத்துவம், அவங்கவுங்க வீட்டுக்கே போய் மருத்துவம் பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா வந்து இது இது வந்ததுக்கு முக்கிய காரணம் வந்து கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்ததுனால வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருங்க, நாங்களே உங்களை தேடி வந்து பண்ணுறோம் அப்படின்னு உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த மக்களை தேடி மருத்துவம். <laughs> ட்ரம்ப் அண்ணா ட்ரம்ப் அண்ணா தான் ட்ரம்ப் அண்ணா தான் ட்ரம்ப் அண்ணாவுக்கு எதிராகவே இப்போ எலான் மஸ்க் திரும்பிட்டார். அவர் வேறு புதிய கட்சி தொடங்கினாராம்மா. <laughs> சரியா? எஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாட்டில் யார் பெயரில் மகப்பேறு நிதி உதவி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது? யாருடைய பேரில் வந்து மகப்பேறு நிதி உதவி, மகப்பேருக்காக என்ன பண்ணுறாங்க, நிதி உதவி கொடுக்குறாங்களே பெண்களுக்கு, அது யார் பெயரில் தொடங்கியிருக்காங்க? தமிழ்நாட்டில் மகப்பேறு நிதி உதவி திட்டம் யாருடைய பெயரில் தொடங்கப்பட்டுள்ளது? கொஷினை போட்டு சொன்னால் நல்லாயிருக்கும், பட் இருந்தாலும் அது அப்படியே ஆன்சரை பார்த்த உடனே ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுனா அப்படியே ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் மைண்டில் வச்சுட்டு திரும்ப ஆன்சர் பண்ணும்போது இன்னும் என்னாகும், கொஞ்சம் மைண்டில் நிற்கும் இந்த method. So doctor Muthulakshmi Reddy அவர்கள், ஓகேவா? அது தமிழ்நாட்டில் குழந்தை பிறப்பின் போது தாய்மார்களின் இறப்பு விகிதம். ஸோ ஒரு லட்சம் குழந்தை பிறந்துச்சுன்னா அதில் மதர்ஸ், அம்மாக்கள் வந்து நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க குழந்தை பிறக்கும்போது.
மருத்துவ வசதியின்மை, அப்புறம் சரியான வந்து ஊட்டச்சத்து இன்மை, இதன் காரணமாக தான் வந்து தாய்மார்கள் இறந்து போகிறது அல்லது வந்து குழந்தையே இறந்து போயிடும். சரியா? ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டில் என்ன விகிதத்தில் இருக்குது இப்போதைக்கு? லட்சம் பேருக்கு வந்து லட்சம் குழந்தை பிறப்பில் எத்தனை தாய்மார்கள் இறந்து போகிறாங்க? எஸ், முப்பத்தொம்போது புள்ளி நாலு தாய்மார்கள் இறந்து போகிறாங்களா, எட்டு புள்ளி ஏழு குழந்தைகள் இறந்து போகிறாங்க. டேட்டா ஞாபகம் வச்சுங்க. இப்போ குறைச்சிருக்காங்க தமிழ்நாட்டில், நாற்பதுக்கு மேலே இருந்துச்சு, இப்போ முப்பத்தொம்போது புள்ளி நாலு கொண்டு வந்துட்டாங்க. அதேமாரி வந்து இது குழந்தை இறப்பு பார்த்தீங்கன்னா வந்து எட்டு புள்ளி ஏழாக இருக்குது. ஸோ அதையும் மைண்டில் வச்சுங்க. சரியா? ரைட். வீடுகளுக்கு நூற்றி இருபத்தைந்து யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் மாநிலம் எது? தேர்தல் வருதுன்னா எல்லாம் கொடுப்பாங்க. அடுத்த தேர்தல் வரப்போகுது. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ அறிவிக்கிறாங்க வீடுகளுக்கு நூற்றி இருபத்தஞ்சு யூனிட் இலவச மின்சாரம். எல்லாம் தமிழ்நாட்டை பார்த்தா காப்பி அடிக்கிறாங்க. அப்போ நமக்கு இல்லையா? நமக்கு இல்லை, கவலைப்படாதீங்க, இது வேற மாநிலம். எஸ், பீகார் தான். பீகாரில் தான் கொடுக்குறாங்க. பீகாரில் தான் நூற்றி இருபத்தஞ்சு யூனிட் இலவசம் மின்சாரம் கொடுக்குறாங்க. இன்னும் அடுத்து என்ன பண்ணுவாங்க, இரநூறும்பாங்க, முந்நூறும்பாங்க, ஃபுல்லாகவே இலவசமாக வச்சிங்க அப்படிம்பாங்க. ஆனால் சும்மா கொடுக்க முடியுமா? அவங்க வீட்டு பணத்தையாக கொடுப்பாங்க. அதுக்கு ஈக்குவலாக எங்கே பண்ணிடுவாங்க, கம்பெனிஸ் இருக்குல்ல, கார்பரேட்ஸ், அவங்ககிட்ட வந்து பிடுங்கிடுவாங்க. தொழில் செய்கிறவன் தொலைஞ்சான்னு அர்த்தம். ஸோ அவனுக்கு வந்து பில்லை ஏற்றி இங்கே ஃப்ரீ பண்ணி, எல்லாம் ஒன்று தான், இங்கே வாங்கி அங்கே கொடுக்குறது. தென் ஆகாஷ் ஏவுகணை இந்தியாவில் எந்த ஆண்டு முதல் பயன்படுத்தப்படுகிறது? ஆகாஷ்னா விண்ணில் உள்ள இலக்கு, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தது இந்த ஆகாஷ் ஏவுகணை. இது இந்தியாவில் எந்த ஆண்டு முதல் பயன்படுத்தப்படுகிறது? இலவசங்கிறது அதான் சொல்கிறோம்ல, கம்பெனிக்காரன்ட்ட வாங்கி பிடுங்கி என்ன பண்ணுவாங்க, இங்கே ஃப்ரீயாக கொடுப்பான். அவங்க வீட்டிலேருந்து கொடுக்க போகிறாங்களா அல்ல வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் வச்சுருக்காங்களா, அதெல்லாம் கிடையாது. எந்த இலவசம் கொடுத்தாலும் நம்மகிட்ட இருந்து வாங்கி தான் கொடுப்பான், கவலைப்படாதீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆகாஷ் ஏவுகணை இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகாஷ் ஏவுகணை, சரியா? தென் அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் சர்வதேச மகளிர் முதல் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டி எங்கு நடைபெறும்? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி தான். முதல் முறையாக சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டி ஒன்று நடக்க போகுது. அது எங்கே? அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் இந்தியாவில் எந்த நகரில்? எஸ், சென்னை, சென்னை, சென்னை. ஓகேவா? அது இந்தியாவில் தூய்மையான நகரங்கள் பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்த நகரம் ஆல்ரெடி போட்டிங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் தூய்மையான நகரங்கள் பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்த நகரம் இது. முதலிடம் இந்தூர் சொல்லிட்டோம், சரியா? இரண்டாம் இடத்துல எந்த நகரம் வந்திருக்கு அதையும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு நினைக்க முன்னாடி யாரோ கமாண்டில் சொல்லியிருந்தீங்க. பரவாயில்ல, சென்னை மீது அவ்வளோ நம்பிக்கையா? சூரத், சூரத் தான், சரியா? அது தூய்மையான நகரங்கள் பட்டியலில் மூன்று முதல் பத்து லட்சம் வரை உள்ள மக்கள் கொண்ட பிரிவில் முதலிடம் பிடித்த நகரம் இது. அதை விட கொஞ்சம் சின்னது. மூன்று முதல் பத்து லட்சம் வரைக்கும் மக்கள் தொகை இருக்கக்கூடிய நகரங்களில் முதலிடம் எது? எஸ், ஸோ நொய்டா, நொய்டா என்பதுதான் சரியா, நொய்டா. இந்தியாவில் எந்த கிராமத்தில் கூட்டுறவு மற்றும் வேலைவாய்ப்பு திருவிழா நடைபெற்றது? இந்தியாவில் எந்த கிராமத்தில் கூட்டுறவு மற்றும் வேலைவாய்ப்பு திருவிழா நடைபெற்றது? கூட்டுறவு ஓடு கூடிய வேலைவாய்ப்பு அதுக்கான திருவிழா. ஸோ உள்துறை அமைச்சர்லாம் கலந்து கொண்டார் அமித்ஷா, அவர் தானே வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர். ஸோ அதனால் அவர்லாம் கலந்து கொண்ட ஒரு திருவிழா நடைபெற்றது. எங்கே அப்படின்னா ராஜஸ்தான் மாநிலம் தாடியா அப்படிங்கிற இடத்துல, தாடியா, சரியா? நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்துக்கு மேல் சென்று தாக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை எங்கு சோதிக்கப்பட்டது? ஸோ ஆகாஷ் ஏவுகணை முதன் முதலாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டது, சரியா? ரைட். ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதெல்லாம் சின்ன சின்ன லெவலில் பண்ணியிருந்தாங்க. இப்போ நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்துக்கு மேலே போய் தாக்கக்கூடிய வகையில் ஒரு ஏவுகணையை உருவாக்கியிருக்காங்க. ஆகாஷ்லேயே வந்து ரீசண்டாக அட்வான்ஸ் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்களே அது. அதை எங்கே நேற்று வந்து சோ சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க? எஸ், லடாக், லடாக்கில் தான் சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. ஓகேவா? நேட்டோ அமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் அப்படிம்பாங்க. நேட்டோடைய ஃபுல் ஃபார்ம் என்ன? North Atlantic Treaty Organisation. So இன்னைக்கு தினமணியில் ஹெட்டிங்கே இதான், சரியா? நேட்டோ என்ன சொல்லியிருக்காங்க? ரஷ்யாட்ட போய் நீங்கள் என்ன வாங்குனீங்க, கச்சா எண்ணெய் வாங்குனீங்க, பெட்ரோல் வாங்குனீங்கன்னா உங்கள் நாட்டின் மீது வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்மளை மிரட்டியிருக்காங்க. அதனால் நாங்கள் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் சொல்லியிருக்கோம். ஸோ நாங்கள் ரஷ்யாட்ட வந்து அதிகமாக வாங்கி, ஏன்னா ரஷ்யா வந்து குறைவான விலையில் கொடுக்காங்க. ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்று இருந்தாங்க, ஐரோப்பிய நாடுகள் வாங்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னோன்னு என்ன பண்ணுறோம் இப்போ இந்தியா வந்து என்ன பண்ணுறோம், இந்தியா சீனா, அது சீனா தான் ரொம்ப அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க ரஷ்யாட்ட பெட்ரோல், கச்சா எண்ணெய். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே ரஷ்யாட்டேருந்து வாங்கி அதை ரிஃபைன் பண்ணி என்ன பண்ணுறோம்? ஃபாரினுக்கு நம்ம அனுப்புகிறோம். பெட்ரோல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். கச்சா எண்ணெயை வாங்கி பெட்ரோலாக ரிஃபைன் பண்ணி கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ அதனால் அது நேட்டோனுடைய தலைவர் என்ன பண்ணியிருக்காரு? மிரட்டல் விடுத்திருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம் தம்பி அப்படிங்கிற மாதிரி நம்மளும் சொல்லிகிட்டு இருக்கோம். சரியா? இந்த நேட்டோ எதுக்கு ஆரம்பித்தாங்கன்னா ரஷ்யாவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான். நார்த் அட்லாண்டிக் அட்லாண்டிக் பெருங்கடலில் நார்த் அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்குல்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து Canada, America, England, Sweden, France, Spain இதெல்லாம் சேர்த்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் நேட்டோ. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து முதலாளித்துவ நாடுகளால் அமைக்கப்பட்டது. யாருக்கு எதிராக? கம்யூனிச நாடுகளுக்கு எதிராக. ஓகேவா? ரைட். ஸோ எப்போ ஆரம்பித்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. நம்ம சுதந்திரம் வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சுன்னு வச்சிங்களேன், அப்படி ஞாபகம் வச்சுங்க. நேட்டோ எப்போ ஆரம்பித்தாங்கன்னா இந்தியா சுதந்திரம் நாற்பத்தி ஏழில் வாங்குச்சு. நேட்டோ ஆரம்பிக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. சரியா? ரஷ்யாவுக்கு எதிராக தான் ஆரம்பித்தாங்க. கம்யூனிச நாடுகளுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. சரியா? பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கான தூய்மை பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் இது. பத்து லட்சத்துக்கும் மேலே மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கான பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம். பெட்ரோல் விலை, பெட்ரோலில் தான் எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து டாஸ்மாக்கில் காசோ அதே போன்று மத்திய அரசுக்கு வந்து பெட்ரோலில் தான் காசு. பெட்ரோலை வந்து உங்களை இதில் சேர்க்கவே மாட்டாங்களா ஜிஎஸ்டியில். பெட்ரோலில் வந்து அளவுக்கு அதிகமான காசு. டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் தான் அதிகமாக வாங்குகிறோம். ஆனால் அதை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க எதில்? பெட்ரோலில். அதனால் இப்போ அதை ஜிஎஸ்டி கூட சேர்க்கவே மாட்டாங்க. சேர்த்தா வந்து வருமானம் குறைஞ்சிரும் மத்திய அரசு. ஸோ அதனால் பெட்ரோல் வந்து வரவே வர வாய்ப்பே இல்லை. நம்ம ரொம்ப குறைவான விலையில தான் வாங்கி இங்கே அதிகமாக தான் கொடுக்குறோம் நம்ம மக்களுக்கு. சப்சிடி கொடுக்குறாங்க, பட் இருந்தாலும் வந்து பெட்ரோலில் வந்து லாபம் இருக்குது அவங்களுக்கு நிறையா. அது விற்கும்போது அந்த வரி இந்த வரின்னு சொல்லி நிறைய வாங்கிக்கிறாங்களே. ம் எஸ், அகமதாபாத், அகமதாபாத். சரியா? அது நேட்டோ அமைப்பின் தலைவர் யார்? நேட்டோ அமைப்பின் தற்போதைய தலைவர் யார்? ஸோ அவர் தான் அந்த மிரட்டல் கொடுத்துருக்காரு. ராங் ரூபியோ, மார்க் ரூட் யார் வந்து நேட்டோ அமைப்பின் தற்போதைய தலைவர்? நேற்று வானொலியில் சொன்னாங்களா? Right, okay. Mark Rutte, Mark Rutte.
பங்கர் பஸ்டர் என்பது எந்த நாட்டின் குண்டு? அப்படியே குண்டை தூக்கி போடுறாங்களே, அமெரிக்கா ஒரு பக்கம், இஸ்ரேல் ஒரு பக்கம், is Iran ஒரு பக்கம், ரஷ்யா ஒரு பக்கம், உக்ரைன் ஒரு பக்கம், எல்லாம் குண்டை தூக்கி போடுறதுல நம்பர் ஒன்னாக இருக்காங்க. இதில் பங்கர் பஸ்டர் அப்படின்னு ஒரு குண்டு பயன்படுத்துகிறாங்க. எந்த நாட்டை சேர்ந்தவங்க? எஸ், அமெரிக்கா தான். சரியா? ஸோ எனக்கு வந்து இருபத்தி ரெண்டு கேள்விகள் தான் எடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அதனால் வந்து இருபத்தி ரெண்டு, நீங்கள் இருபத்தி ரெண்டு கேள்விக்கு எத்தனை, ஏன்னா நாளையிலேருந்து கொஞ்சம் அதிகப்படுத்துகிறேன். ஜிகே கொஸ்டின் கொஞ்சம் போடுறேன், ஜென்ரல் நாலேஜ் இருக்குல்ல அது ரிலேட்டட் கொஸ்டின் கொஞ்சம் போடுறேன், நம்ம சிலபஸ் ரிலேட்டடாக நாலுலேருந்து ஒரு ஐம்பது கேள்வி போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? ரைட். ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ்னால் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக தான் அது நீங்கள் போடல. ஸோ அந்த மாதிரி போடலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நான் போடுறேன். ஓகேவா? ஸோ மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.